அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஜூஸ் பெரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணேன். ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப் நெய், அது கூடவே 1 கப் பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கலாம். நெய்க்கு பதிலாக நம்ம மெல்ட் பண்ண பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா விஸ்கு வச்சு இல்லைனா ஸ்பூன் வச்சு கலரி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி க்ரீமி டெக்ஸ்சரில் வரும். இது கூடவே 2 கப் மைதா மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த பதத்துக்கு இந்த மாவு கிடைக்கும். நம்ம போட்டிருக்க நெய் அதுக்கப்புறம் பவுடர் பண்ண சுகர்லேயே இந்த மாவு மிக்ஸ் ஆகிடும். நெய் தடவுன பிளேட்டுக்கு மாற்றி நல்லா சமப்படுத்தி கத்தியால் இந்த மாதிரி கட் பண்ணி பட்டர் பேப்பர் போட்ட ட்ரேயில் மாற்றிக்கணும். இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு ஓடிஜியை 160 டிகிரி செல்சியஸில் 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் இதை பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா செம்ம சூப்பராக ஜூஸ் பெரி பிஸ்கட் ரெடி ஆகிடும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.